நாலு கோடி ஏழைகளுக்கு வீடு கட்டி தந்திருக்கிறேன் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாரு. அந்த நாலு கோடி பேருக்கு கொடுத்த வீட்டுல பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் இவங்க பணம் கொடுத்தாங்க. மீதி எல்லாம் வந்து மாநில அரசும் அந்த சம்பந்தப்பட்ட ஏழைகளும் அல்லது பேங்க்ல கடன் வாங்கியோ வீட்டை கட்டினாங்க. இந்த உண்மை யாருக்கும் சொல்ல வேண்டியதில்லை. நாலு கோடி வீடு, நாலு கோடி வீடு, நாலு கோடி வீடு சொல்லிக்கிட்டே இருக்கலாமே, நம்புவாங்களே. இந்த நாட்டுல உள்ள மூணு விழுக்காடு மக்களுக்கு நான் புதுசா வீடு கட்டி கொடுத்துருக்கேன், அவங்கள லட்சாதிபதி ஆக்கியிருக்கேன் சொல்லலாமே. அப்ப இது மாதிரி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏழைகளை பார்த்து கொஞ்சம் கவர்ச்சிகரமான சுலோகங்களை கொடுத்துக்கிட்டே இருங்க. அதுலயே அவங்க அமிழ்ந்து போய்கிட்டு இருக்கும்போது சத்தம் போடாம உங்களுடைய ஆட்களுக்கு வந்து தொடர்ந்து பல இது வசதிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. அதானி வந்து ஒரு திறமையான இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ங்கிறது என்னுடைய கருத்து. ஆனா எல்லாருக்கும் ஈக்குவல் இது பிளேயிங் ஃபீல்டு கொடுக்கப்பட்டதா? அதானிக்கு மட்டும் எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒரு ஜோக் ஒன்று போட்டிருந்தாங்க. அதானி ஸ்டேட் பேங்க் ஆஃப் India ல போய் லோன் கேட்கிறாரு. அவர் மேனேஜர் கேட்கிறாரு, எதுக்கு சார் என்ன விஷயமா லோன் கேட்கறீங்கன்னு. அதானி சொல்றாரு, உங்க பேங்கை வாங்கணும்னு இருக்கேன், அது கொஞ்சம் லோன் கொடுத்தா நல்லா இருக்கும்னு கேட்கிறாரு. ஒரு ஜோக்கா போட்டிருந்தாங்க. ஆனா உண்மையில அதுதான் நடக்குது. One after another port, rail, இது ஏர்போர்ட், சீ போர்ட்டு, ஹைவேஸ் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு, குறிப்பிட்ட மனிதருடைய தொழில் இண்டஸ்ட்ரிக்கு எப்படி போய் சேருது? இதை கேள்வி கேட்டா சரி, கேள்வி கேட்டவங்க எத்தகைய சித்திரவதைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள்? ஏழைகளுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்குங்க?